அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து வெளிநாடு சுற்றுலா போகிறோம். எங்கள் வீட்டுக்காரவங்களோட இருபது வருஷத்து கனவு வந்து இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்குது. நாங்கள் எந்தெந்த நாடு போகிறோங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ உள்ளே போயிடலாம். டி டூ டெர்மினலுக்கு போகணும். இப்போ உள்ளே போயிடலாம்.
ஆனந்தி, யாராவது போகிறீங்க?
ஆ நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் தான் போகிறோம். எங்கள் வீட்டுக்காரங்களோட இருபது வருஷத்து ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு.
ஆ என்ன ஆனந்தி, என்ன யோசனை நின்றுட்டு இருக்க?
எல்லாம் பிள்ளைங்களை எல்லாம் விட்டு வந்ததுனால கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கு. இது வந்து எங்க நான் எங்க வீட்டுக்காரவங்களோட ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு தான் அவங்களோட ஆசை நிறைவேறி இருக்கு. அதுலயும் ரொம்ப ஜாலியா இருக்கு எனக்கு. நாங்க கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, நாங்க அட்டைப்பட்டியில வந்து டேப்பு போட்டு சுத்திட்டோம், கயிறு போட்டு டைட்டா கட்டிட்டோம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதான், அது உள்ள அலோடு கிடையாதான். டி நைனுக்கு வந்துட்டோம். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆனந்தி, என்ன ஆனந்தி இது?
இதாங்க டூர் மேனேஜர் கொடுத்த பேக்கு. இதுல வந்து பாஸ்போர்ட்டு, டூரிஸ்ட் விசா எல்லாமே இதுல இருக்குது. என்னென்ன பொருள் இருக்குங்கிறத வந்து எல்லாருக்குமே அறிமுகப்படுத்திட்டாங்க. இப்போ இதை வச்சு தான் நாங்கள் உள்ள போக போறோம்.
தள்ள முடியுதா?
டி நைன்ல உள்ள போயிட்டு இருக்கிறோம்.
My country ஃபுட்னு.
ஆ புட்டுங்க, ஃபுட்ஸ். ம்
ஸோ போகலாம். உங்களோட டிக்கெட், விசா காப்பி, வேறு பாஸ்போர்ட் மூணு வச்சுக்கோங்க. இதெல்லாம் செக்இன்ல போடணும், செக்இன்ல போட்டுக்கோங்க.
இமிகிரேஷன் செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ள வந்துட்டோம்.
அது ஜாலியாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா
ரொம்ப களைச்சி போய்ட்டு நடந்தேன்.
ஆமா, காலுக்கு வேலை கொடுக்காம வந்துட்டு இருக்கலாம்.
எங்களுக்கு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க எங்கள் பிளேட்டுக்கு. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்க, பிளேட்ல ஏற போகிறோம். பார்த்துங்க எப்படி இருக்குது பாருங்க, பார்க்குறதுக்கு செமையா இருக்கு. வாங்க.
Thank you, thank. ம் Business class Anandhi, இதெல்லாம் பிஸ்னஸ் கிளாஸ், ரேட்டு அதிகம் கொஞ்சம்.
ம் அப்படிங்களா?
ஒரு வேளை இருக்கும் உனக்கு போத்திக்கிறதுக்கு வா. சூப்பராக இருக்கு. சீட் நல்லா இருக்கு.
Twenty six window seat.
Ah thanks.
உள்ள சீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் பையன்லாம் பார்த்தாங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நாங்கள் வர முடியலையே அப்படின்னு. இன்னொரு டைம் கண்டிப்பாக குடும்பத்தோட வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து வெளிநாடு பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் ஒரு டைம். சரியான குளிருக்கு தகுந்த மாதிரி கம்பளி கொடுத்துருக்காங்க போத்திக்கிறதுக்கு. சீட் பெல்ட்டெல்லாம் எல்லாம் போட்டாச்சு.
Kuasa di tempat duduk anda. Kabin pesawat ini telah disanitasi dan dinyahkuman untuk menjaga kesihatan dan keselamatan anda. Pemakaian pelitup muka di dalam pesawat ini adalah mengikut keselesaan anda.
போத்தியாச்சு.
Jika corong oksigen dilepaskan, pastikan pelitup muka dibuka sebelum memakai corong oksigen. Sebagai langkah keselamatan, lampu kabin and disconnected from the in-seat power supply system and the U S B port.
flight கிளம்பிடுச்சு பாருங்க, மூவ் ஆகுது பாருங்க.
Stow and secure large electronic devices in the away compartment before takeoff. For your information.
Ah,
இதெல்லாம் என்ன வீடா? இது என்னங்க இது?
இது வீடு தான், வீடு, கம்பெனி, கடை.
ஆ
ஆ தெரியுது பாரு, எட்டி பாரு, தெரியுதா என்ன? எட்டி போகுது
தெரியும் தெரியும்.
கனெக்டிங் ஃப்ளைட்டா?
ம்
கனெக்டில் மாறுறோம்.
ஆமா ஆமா ஆமா.
கனெக்டிங் ஃப்ளைட்டு ஃபஸ்ட்டே பாரு எவ்வளோ.
சரியான மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர் போயிட்டுருக்குறோம். ரெண்டு பிளேட்டு ஏறிட்டோம். நைட்டு ஒரு பிளேட்லேருந்து வந்தோம். மூன்றரை மணிக்கெல்லாம் மலேசியா வந்துட்டோம். இப்போ இங்கே ஏழரைக்கு ஏறி இருக்கிறோம் சிங்கப்பூர் போகிறதுக்கு. தண்ணி ஊற்றுது பாருங்க ரோட்டில். ம் கிளம்புது. அப்பா மேலே ஏறிடுச்சு. சரி, வெயில் பட்டையை கிளப்புது பாருங்க. பெருசு பண்ண மரத்தை பாருங்க.
ஆமாம்,
பாமாயில் மரமா?
அதான் அதிகமாக இருக்கும் இங்கே.
ம்
ஆமாம், இல்லை தான்
பாமாயில் மரம். வயலுக்கெல்லாம் தண்ணி பார்ப்பவங்களாங்க, அந்த மாதிரி தண்ணி இருக்கு வயல்ல.
மலேசியாவில் தோட்ட வேலைக்கு தான் அதிகம் பண்ணுவாங்க.
ஆ ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே போகுது. நம்ம இந்தியாவிலேருந்து இங்கே ரெண்டரை மணி நேரம் அதிகம்.
இங்கே அந்த மாதிரி
ஆமாம்.
ஃபேக்ட்ரி.
ம். ஒரு பக்கமா இழுக்குது பாருங்க.
வெளியே மேங்க
ம்.
என்னங்க வாங்க
ஆமா. இப்போ நம்மளுக்கு இந்தியாவில எல்லாம் எப்படி வெயில் இருக்கோ அதே மாதிரி தானேங்க இங்கே சிங்கப்பூர் மலேசியாவில எல்லாம் இருக்கும்.
பஞ்சு மிட்டாய் கிடக்கு, கீழே பஞ்சு கிடக்கு, பருத்தி பஞ்சா
ஆமா ஆமா, பருத்தி பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி அப்பா செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பா கீழே இறங்கிட்டு இருக்கு. கீழே பாருங்க, ஃபுல்லாவே எல்லாமே கடல் தான். மலேசியாவில இருந்து சிங்கப்பூர் வந்தாச்சு.
Kami berharap anda telah menikmati layanan Malaysian Hospitality kami. Ladies and gentlemen, thank you for flying Malaysia Airlines and we hope you have enjoyed our Malaysian hospitality.
கத்தி கப்பல்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தானே இருக்கு.
சரக்கு கப்பல்.
ஆ. மேகமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு, ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு.
ம்
ஒரு ஒரு ஸ்டெப்பா இறங்கிட்டு இருக்கு பாருங்க. ரெக்க பாருங்க எப்படி ஆடுது பாருங்க. ம் அப்பா.
இறங்க போகுது.
ம்.
லேண்டிங்.
ஸ்டெப்பு ஸ்டெப்பா இறங்குறப்போ அந்த வெள்ளை மேகம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி பா காத்துல போறது இந்த மாதிரி இருக்கு.
அதெல்லாம் காட்டுக்கு போயிடாது. அதெல்லாம் இங்கே தான் பேச்சு மரம் இருக்கு.
ம்.
மலை
அதிகம் பேரிச்சம்பழம் மரம் தாங்க.
மலையை பாரு,
ம். மலையிலே சுத்தியெல்லாம் இருக்கு பாருங்க.
தென்னை மரம் மாதிரி இருக்கு.
ம். தெரியுதா? கருப்பா தெரியுற மாதிரி இருக்கா?
எவ்வளோ தென்னை மரத்தை பாரு.
ம். பேரிச்சம்பழம் மரங்க அதெல்லாம்.
நம்ம ஊரில் இப்படி இல்லை மரம் போட்டால
ம்.
பையன் அடிக்குது பாரு, மழை தண்ணி மேகம்
ம். ம்.
நம்ம வரல.
பாருங்க, முன்னாடியே போட்டிருக்கோம். பசுமையா தெரியுறதெல்லாம் நடவு மாதிரி இருக்குல்ல.
வெற்றிகரமாக சிங்கப்பூர் வந்தாச்சு. கீழே இறங்கிடுச்சு.
எப்படி என்ன பண்ணுது பாரு, ஒவ்வொன்றும் ஒரு வேலை
மேலே கிளம்பிடுச்சு பாரு ரெக்கை எல்லாம் அப்படியே.
உள்ள எவ்வளோ வேலை இருக்கு பாரு.
கீழே ரோட்டில் இறங்கி ஓடுறப்ப ரெக்கை மட்டும் ஓப்பன் ஆகிடுது. இந்த காத்தெல்லாம் கம்மி பண்ணி வச்சிருக்க மாட்டா இருக்குங்க. கீழே இறங்கணும்னா அதை ஓப்பன் பண்ணிருக்கு.
படக்குச்சுன்னா ஸ்பீடை குறைக்கும், அதுக்காக
சிங்கப்பூர் வந்துட்டோம். சிங்கப்பூர்லேருந்து ஃப்ளைட்லேருந்து இறங்க போகிறோம்.
Ladies and gentlemen, we are back at Terminal two and you may collect your
Singapore காடி வந்துச்சா?
ஆ, சிங்கப்பூர் காலடி எடுத்து வச்சாச்சு.
இந்த எங்கே இந்த ஏர்போர்ட் சுற்றி பார்க்கறது ஒரு நாள் ஆகுமா?
ம்
உள்ள அவ்வளோ அழகாக இருக்குமாப்பா. அதான் ஏற உள்ள ட்ரெயின் தண்ணி ஊற்றுறது.
ம்
சிங்கப்பூர் சிட்டி டூர் பயங்கரமாக இருக்கும். இது உள்ளே ஏர்போர்ட் டூர்.
ஆ
ம் முதல் முறையாக சிங்கப்பூர் வந்துட்டோம். ஏர்போர்ட்டில் இறங்கி இமிக்ரேஷன் முடிக்க போகிறோம். இமிக்ரேஷன் முடித்து வெளியில் போயிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முதல் முறையாக சிங்கப்பூர் வந்துட்டோம். ஏர்போர்ட்டில் இறங்கி இமிக்ரேஷன் முடிக்க போகிறோம். இமிக்ரேஷன் முடித்து வெளியில் போயிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ம்
ஏர்போர்ட்ல சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு, செமையா இருக்கு பாருங்க. செடியெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ஆ அழகாக இருக்கு.
ம் பாருங்க, பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் ஆர்வமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ அழகா இருக்கு. சும்மா இந்த மேல இருக்கு பாருங்க செடி பாருங்க, மேல எவ்வளோ பசுமையா இருக்குது பாருங்க செடியெல்லாம்.
அதெல்லாம் பிளாஸ்டிக்கு. ஆ இதெல்லாம் ஒரிஜினல் தான். இங்கே வந்து ஒரு சின்ன மண் தரை இருந்தால் கூட அதில் செடி வச்சுருவாங்க. வந்து பாரு, வேறு எல்லாம் ஒட்டு செடி தான். மரத்துலேயே ஒட்டு செடி தெரியுதா?
நம்ம கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடம்லாம் இருக்கும். நம்ம அந்த மாதிரி எல்லாம் பயிர் பண்ண மாட்டோம்.
இங்கே பாரு, எல்லாம் ஒட்டு.
ஒட்டு செடி. லக்கேஜ் எல்லாம் வந்துருச்சு. லக்கேஜ் எல்லாம் எடுத்தாச்சு. பாத்ரூம் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்ப போறோம். வெற்றிகரமா ஏர்போர்ட்டை விட்டு வெளில வர போறோம்.
ஆ அவ்வளோதான், வெளியிலே வர்றோம், மழையும் அடிக்குது, பொத்துக்கிட்டு அடிக்குது மழை.
பாருங்க கொட்டிது மழை. ஆமா ஆமா
ஆஹா, இதுதான் கொடை கொண்டு சொன்னாங்களா?
ஆமா ஆமா.
ஆ, இங்கே மழை பெய்யுதே சாதாரணமாக.
ம்
இது டூரு டூராக தான் இருக்குமோ?
ஜாலியா வெளில சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சிங்கப்பூர் வந்தா சிங்கப்பூரும் பாருங்க நம்மள சுத்தி பார்க்க முடியாம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த பஸ்ல தான் நாங்க சுத்தி பார்க்க போறோம். இப்ப லக்கேஜ் எல்லாம் ஏத்திடலாம் பஸ்ல.
செம்மையாக இருக்கு.
ஆ செமையா இருக்கு.